அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. நான் இன்னைக்கு இப்போ என்ன செய்ய போகிறேன்னா ஆட்டுக்கறி குழம்பு செய்ய போகிறேன். இன்றைக்கி நான் எப்படி செய்கிறேங்கிறத சொல்கிறேன் உறவுகளே. ஏற்கனவே ஆட்டுக்கறி குழம்பு வச்சுருக்கேன். இன்னைக்கு ஆட்டுக்கறி குழம்பு தான். இன்னைக்கு மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். பாருங்க உறவுகளே, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அன்னைக்கு வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் பட்டை கிராம்பு வந்து அன்னைக்கு நான் போடல. ஒரு சிஸ்டர்ஸ் பட்டை கிராம்பு போட்டால் நல்லாயிருக்கும் சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. நானும் போடுவேன் உறவுகளே. அன்னைக்கு வந்து நான் வந்து மறந்துட்டேன் போடுறதுக்கு மற மா போடுறதுக்கு வந்து மறந்துட்டேன். இன்னைக்கு நான் வாங்கி வச்சிருக்கேன், அதை போடுறேன் இன்னைக்கு. உங்கள் வீட்டில் என்ன உறவுகளே சாப்பாடு? என்னோட வீடியோவுக்கு என்ன ஷார்ட்ஸுக்கு எல்லாமே பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இந்த நம்ம பட்டை கிராம்பை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கோம். பட்டை கிராம்பு வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வந்துச்சு. இப்போ வந்து அதுக்கு அதுக்கு பிறகு நம்ம வந்து இன்னைக்கு வந்து நான் அம்மியில் அரைக்கல உறவுகளே. இன்னைக்கு வந்து நான் மிக்சியில், ஏன்னா டைம் இல்லை, கொல்லைக்கு போகணும், நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு எல்லாமே சேர்ந்து நம்ம நான் இது கூட வந்து அரைச்சி வச்சிருக்கேன். இதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட லைட்டாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் உறவுகளே. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வாங்க உறவுகளே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, இன்னைக்கு கறி இது மட்டன் குழம்பு ரெண்டுமே இன்னைக்கு எங்கள் வீட்டில் இன்னைக்கு. வாங்க சாப்பிடுங்க வாங்க. எங்கள் அரி வேற வெறும் மீன் தலையை தின்னுட்டு குப்புற அடிச்சு படுத்துருக்கான், இவ எப்போ நமக்கு சோறு போடுவா அப்படின்னு. சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கிட்டு நான் அப்புறம் கொல்லைக்கு வர போகணும் இனிமேல் தான். இப்பயே மணி லேட் ஆயிடுச்சு உறவுகளே. மணி ஒன்பது ஆகுமாக்கா? ஒன்பதாவது ஒன்பது ஆகும் உறவுகளே.
வெங்காயம் தக்காளி வச்சு வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு உறவுகளே. இப்போ வந்து நம்ம தக் இந்த நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன், இதுவும் நம்ம தக்காளியும் சேர்த்துக்கோம். இந்த நம்ம உப்பு தேவையான அளவே நம்ம உப்பு ஃபஸ்ட்லேயே சேர்த்துக்கலாம் உறவுகளே, ஒன்றும் தப்பு. இங்கே வா, மட்டன் தூள் வாங்கிட்டு விடு. ஏ வரும் வரும் வரும், பெருமா வரா பாரு, கொடு. நாய் இருக்குடா. அவ்வளோதான் உறவுகளே. தக்காளி கூட நம்ம உப்பு சேர்த்தா நல்லா வதங்கிடும். இங்கே பாருங்க, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு நாலு பச்சை மிளகாய் பட்டை கிராம் எல்லாமே வந்து நல்லா வதங்குது. இங்கே பாருங்க உறவுகளே, இங்கே பாருங்க உறவுகளே, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மட்டன் இது கூட நம்ம சேர்த்துக்கோம். இங்கே பாருங்க, கழுவி அலசி சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன் மட்டன். ஆட்டுக்கறியை வந்து இப்போ நம்ம இது கூட சேர்த்தாச்சு. உப்புலாம் நம்ம இதில் ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால உப்புலாம் நம்ம தேவையா இருந்தால் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ வந்து மட்டன் தூள் நான் பத்து ரூபா பாக்கெட் வாங்கி வச்சிருக்கேன், அதை வந்து இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி வதக்குள்ள கறி வதக்குள்ள மட்டன் சேர்த்தா வந்து நல்லா டேஸ்ட் நல்லா கூடுதலாக கொடுக்குறோங்களே, அதுக்காக நம்ம இதை சேர்த்துக்கலாம். நான் நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் வந்து செய்கிறேன். மசாலா பொடி சில பேர் வந்து என்னது கரம் மசாலா, மட்டன் தூள், தனி மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், இது எல்லாமே தூள் வகையாக நம்ம சேர்த்து சேர்ப்போம். நம்ம சேர்ப்பாங்க நிறைய பேர் வந்து தனித்தனியாக. அது அந்த மாதிரி பொருள் வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் எல்லா எல்லாமே எல்லாருமே வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு நே ஒருத்தவங்க இல்லாதவங்க கூட இருப்பாங்க, ஒருத்தவங்க இருக்கப்பட்டவங்க இருப்பாங்க, எல்லாமே வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து டக்குன்னு இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாம் உறவுகளே. அந்த மசாலா தனித்தனியாக போகிறதோட நம்ம வீட்டில் குழம்புக்குன்னு வைக்கிறோம் பாருங்க மிளகாத்தூள், அதில் வந்து நம்ம எல்லாமே மிளகு சீரகம் வந்து இது கொத்தமல்லி எல்லாமே நம்ம அது குழம்பு கூட தான் நம்ம அரைச்சி மொத்தமாக வச்சுருக்கோம். அதனால் அதுவே நம்ம சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் வந்து நான் எப்பவுமே குழம்பு மிளகாத்தூள் போட்டு தான் நான் குழம்பு வைப்பேன். எங்கள் வீட்டில் வந்து நான் வச்சாலே வந்து டக்குன்னு சட்டி பானையே வந்து ஆன மாதிரி எல்லாம் காலி ஆகிடும். ஒரு வேளை மறு வேளை கூட வராது என் வீட்டில், ஒரே வேலையில தின்னு தித்துருவாங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்க உறவுகளே. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இருந்து செஞ்சு நம்ம அது எப்படி நம்ம டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிற இதுதான் எனக்கு. நான் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டேஸ்ட்டாக செய்யணும், அவ்வளோதான் என்னோட மெத்தடு. இப்போ வந்து அடுத்தது மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் உறவுகளே. நம்ம தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கிட்டோம். நம்ம காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. நான் வந்து கொல்லைக்கு வந்து சாப்பாடு செய்யக்குள்ள நான் வந்து பத்து பேர் இருபது பேர் முப்பது பேர்த்துக்கு கூட நான் சாப்பாடு செஞ்சுருக்கேன். அதனால வந்து எனக்கு மிளகாத்தூளோடைய அளவு வந்து எனக்கு தெரியும். நான் வந்து எப்படி நான் மிளகாத்தூள் கையால் அள்ளி போட்டாலும் சரி தான் கரெக்டாக போட்டுருவோம். உப்பு மிளகாத்தூள் எல்லாமே எனக்கு சரிபதமாக வந்துடும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பூன் வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு கையில் ஊற்றி பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்குங்க. சரிங்களா உறவுகளே? ஏக்கா அந்த உள்ளே இருக்கிற சாம்பார் சட்டி எடுத்துருவாங்க, சுட வைக்கும். இங்க பாருங்க உறவுகளே, கறி நல்லா வதங்கிடுச்சு. மிள மிளகாத்தூள் நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு இதுல. இப்போ வந்து உங்களுக்கு நான் கிட்ட காமிக்கிறேன். இங்க பாருங்க உறவுகளே, மிளகாத்தூள் எல்லாமே போட்டு மட்டன் தூள் எல்லாமே போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு பிறகு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நேற்று வச்ச சாம்பார் உறவுகளே, சுட வைக்கணும்னு எடுத்தாந்து வச்சிருக்கேன் பாருங்க. நம்ம தண்ணி திட்டமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து இன்னைக்கு நம்ம மட்டன் கிரேவி தான் வைக்க போறோம். நான் இன்னைக்கு சில பேர் உறவுகளே மட்டன் வந்து முத்தன ஆடாக இருக்கும், குக்கரில் வைப்பாங்க. குக்கரில் வச்சு நம்ம அவிச்சு வச்சுக்கிட்டு அப்புறமேல் நம்ம வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கி அந்த மாதிரி கூட்டி வைப்போம். இது வந்து இலை ஆட்டுக்கறி, அதனால வந்து அன்னைக்கு இலை ஆட்டுக்கறியை தான் எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துகிட்டு வந்தார். நான் சட்டிலே வந்து வச்சதால டக்குன்னு வெந்துருச்சு. சில பேர் முத்தன ஆடுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் குக்கரில் வச்சுக்கிங்க. குக்கரில் வச்சு ரெண்டு விசில் விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. இது வந்து இலை ஆட்டுக்கறிங்கிறதால நான் வந்து ஸ்ட்ரைட்டாகவே அப்படியே கறியை வந்து நான் வதக்கிக்கிட்டேன்.
இது வந்து கொதிச்சு நல்லா சுண்டி வந்தோன்னா கிரேவி மாதிரி வந்துடும் உறவுகளே. நல்லா வேகணும் இல்லையா? இப்போ வந்து உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது உறவுகளே. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து நம்ம தட்டு போட்டு நம்ம மூடிக்கலாம். ஏன்னா கொதி வரணும் குழம்பு.
காவலுக்கு படுத்திருக்காராமா?
குழம்பு சட்டிக்கு காவல் அது. இங்கே பாருங்க உறவுகளே, குழம்பு கூட்டி வச்சு இப்போ வந்து குழம்பு வந்து ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து அதுக்குள்ளே நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மீன் குழம்பு வைக்கக்குள்ளே நான் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் போனாங்க வாங்கின உறவுகளே நான். இப்போ நான் வந்து இதை கொஞ்சமாக உருவிக்கும். நம்ம கறி குழம்புக்கு வந்து புதினா கொத்தமல்லி தழை இருந்து நம்ம போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதோட நான் வந்து என்ன பண்ணுவேன்னா வெங்காயம் தக்காளி கூட அரைச்சி போடுவேன், செம்மையாக இருக்கும் உறவுகளே. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க கமாண்டில் வந்து சேரீ கட்டிட்டு வீடியோ போடுங்கக்கான்னு. நான் வந்து கொல்லையில் வந்து போயிட்டு கஷ்ட கொல்லையில் போயிட்டு வேலை செய்யறத குனிஞ்சு நிமிந்து வேலை செய்கிற ஒரு பக்கம் வந்து துணி விலகும், ஒரு பக்கம் இப்படி இருக்கும். அதனால் வீடியோவுக்கு அவ்வளோ செட் ஆகாது அப்படின்னு தான் உறவுகளே நான் சேரீ கட்டுறது கிடையாது. ஏன்னா சேரீ வந்து எனக்கு அவ்வளோ கட்ட தெரியாது, கட்டினாலும் எனக்கு நிற்க மாட்டேங்குது. அதனால வந்து நான் சேரீ கட்டுறது கிடையாது. அது எனக்கு செட் ஆகலை, சேரீ வந்து எனக்கு செட் ஆகலைன்னு சொல்ல வரேன். அதனால் எப் எவ்வளோவுக்கு வந்து நான் வந்து நைட்டியை தவிர்த்து உங்களுக்கு நான் வந்து சேரீயில் வீடியோ போடணுமோ நான் கண்டிப்பாக போடுறேன் உறவுகளே நான். ஏன்னா நான் வந்து நைட்டியே போட்டு பழகிட்டேன். அதனால் சேரீ எனக்கு அவ்வளோ கட்ட வரமாட்டேங்குது. இதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், நான் சொல்லிட்டேன். ஏய் எட்டப்பா அடி வாங்க போற பாரு. அப்புறம் கொல்லைக்கு போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அடி தார்ப்பெல்லாம் கேர் குட்டியா தீனி இருக்கா? தண்ணி கோழி கொஞ்சம் தண்ணி கழுவுனியா?
அம்மா, அதெல்லாம் பெரிய இது இருக்குமா, அதில் தீனி பெரிய டப்பா.
என்னது கொஞ்சம் கொஞ்சம் சாயங்காலம் கொட்டந்து இருக்கானோ?
அதெல்லாம் கிடக்குமா எங்க?
கோழி குஞ்சு ஏதாவது செத்துதா? ஆ.
நான் என் சண்டை பிடிக்கிறது பார்த்துட்டு வந்துட்டான்.
சண்டை கோழி மட்டும் உள்ளே உள்ளே போனியா இல்லையா? கொட்டாவுலார் போனியா போகலையா?
ம் ம்
தார்ப்பா தான் இழுத்து விட்ட. சரி சரி விடு, நான் போய் பார்த்துக்கிறேன் போ.
பண்ணியை பார்த்தேன், மேலாக்கே சுத்தமாக இருக்கு. மேலே ஃபுல்லாக அப்படியே பியூராக தெரியுது.
நேற்று சாயங்காலம் தான்ப்பா கழுவுனா, மதியமாக கழுவுனா போதும் விடு.
அது நல்லா இருக்கு.
இப்போ வந்து உறவுகளே, இப்போ வந்து புதினா கொத்தமல்லி தழை நம்ம இது கூட சேர்த்துக்கோம். இப்போ குழம்பு கூட புதினா கொத்தமல்லி தழை கருவேப்பிலை இது மூணும்.
வாழைலாம் செம்மையாக இருக்குல்ல.
தண்ணி இன்னைக்கு தண்ணி வரதான் எடுத்து கொடுக்காத போனது.
தண்ணி ஊற்றிருக்கேன் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குடம் நேற்று.
ஊற்றிட்டியா?
ஆ.
இதுலேருந்து நான் கொல்லைக்கு சாப்பிட்டுட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு கொல்லைக்கு போனேன்னா, எங்கள் வீட்டுக்காரங்க மருந்து அடிச்சுட்டு இருக்காரு மிந்திரிக்கு. எங்கள் கொல்லைக்கு தான் சாப்பிட்டுட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போனேன்னா எப்படியும் வர்றதுக்கு சாயங்காலம் மணி ஆறு ஆகிடும் உறவுகளே. அதுக்கு வந்த பிறகு தான் நான் உங்களுக்கு வந்து லைவ் போட்டாலும் எது போட்டாலும். உறவுகளே இங்கே பாருங்கள், குழம்பு கொதி வந்துருச்சு. நல்லா கோச்சி இப்போ இறக்கிட்டா அப்புறம் கெட்டி ஆகிடும். அப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம் குழம்ப. இங்கே பாருங்கள் உறவுகளே, சூப்பராக குழம்பு. இப்போ வந்து உறவுகளே எண்ணெய் ஊற்றிக்கோ. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இப்போ சும்மா கொஞ்சமாக தாளிப்புக்காக ரவுண்டு கருவேப்பிலை உறவுகளே இங்கே பாருங்கள். குழம்பு தாளிச்சாச்சு. வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.